Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ நம்மளோட லைஃப்ல நல்ல அதிர்ஷ்டத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த ரெமெடி பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப அருமையான ரெமெடி. டேரட் கார்டில் வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்றது வந்து சூப்பரான ரெமெடி. நமக்கு இருக்க எல்லா பிரச்சனைகள், எல்லா தரித்திரமான சூழ்நிலையா இருக்கு, எனக்கு வந்து ஒண்ணுமே நடக்கலன்னு தான் சொல்றாங்கல்ல, அந்த எனர்ஜிலாம் கம்ப்ளீட்டா அவங்கள விட்டு நகர்ந்து போறதையும் பார்க்க முடியும். கம்ப்ளீட்டா லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளோட எனர்ஜிஸ்ல சேஞ்சஸை எடுத்துட்டு போகவும் முடியும். அதாவது வந்து இப்ப ஒரு பாட்டுல கூட வரும்ல, வாழ்க்கை வந்து ஒரு சக்கரை மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த சக்கரத்துல இப்ப கீழே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை கொண்டுட்டு வந்து மேலே விட்டுரும். ஸோ அப்போ என்ன மேலே விடும்னா என்ன பண்ணும், நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்த பொருட்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது, உங்களோட லைஃப்ல மாற்றங்கள் ஏற்படுது, லைஃப் வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அது நல்ல பாசிட்டிவாக நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங், ஒவ்வொரு விஷயமும் டெய்லி லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கறது, லைஃப்ல க்ரோத் நடக்கிறது. அது வந்து ஒரு பணம் விஷயமாவும் இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், இல்லை படிப்பு ரீதியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். இது ஓவராலாவே நம்மளோட லைஃப்ல நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடியது தான் வந்து டேரட்.
Wheel of fortune. இது இது வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்லேயே இது மாடர்ன் கார்டு. இந்த மாடர்ன் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எனர்ஜி இருக்கும். இதில் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு அச்சீவ் பண்ண ஒரு ஃபீல் வந்து இந்த கார்டை பார்க்குறப்பவே கிடைக்கும். எப்பவுமே வந்து நம்மளோட லைஃப்பில் எல்லாமே சிம்பிள்ஸ் தான். ஒரு விஷயம் பார்த்து ஒரு விஷயம் அந்த சிம்பிள் மோடில் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போக போக நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இது கரெக்டு, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டதுன்னா எதுவும் புரியாது. நம்ம போய் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிடும், அப்படியே வந்து நம்ம உருவாக ஆரம்பிப்போம். அப்போ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்ம நல்ல விஷயங்களை பதிக்க ஆரம்பிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப அழகாக மாற ஆரம்பிக்கும். அதுதான் இங்கே பண்ண போகிறோம். அதுதான் வீல் ஆஃப் ஃபார்ச்சூனோட கார்டு. இப்போ வந்து ஒரு டைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த சிம்பிள் வந்து இதுல எல்லாம் இருக்கு, இதில் இருக்கு. இப்போ ஒரு தாயமே விளையாடுறோம், அந்த டைஸ்ல இருக்கு. அதுல வந்து நமக்கு வந்து அதிகமா இப்ப பன்னெண்டு விழுவுது, ஆறு விழுது அப்படின்னா பார்த்தாலே அப்படியே சந்தோஷமாகும்ல, ஐ நமக்கு இவ்வளோ காயின் காயின் நவுத்த போறோம் இப்போ அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் என்ன ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை தானே குறிக்குது. அது எல்லாம் மைன்யூட்டா இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூனை வச்சு நம்ம எப்படி பரிகாரம் பண்றது அப்படின்னு சொல்ற ரொம்ப சிம்பிளான ரெமிடி. இந்த ரெமிடி வந்து கண்டினியூஸாக நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ கண்டினியூஸாக ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணணும். அது வந்து எந்த டைமு எப்போ வேணாலும் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அந்த பண்ணக்கூடிய டைம் வந்து ஒரு வளர்ப்பிறையில் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். So next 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 move ஆகிற மாதிரி வளர்ப்பிறையில் பண்ணுங்கள். டைமிங் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கண்டினியூஸாக ஏழு நாளைக்கு பண்ணணும், அது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இது ஏழு நாளைக்குன்னா இப்போ ஒரு ஏழு நாளைக்கு ஒரு டைம் பண்ணிட்டீங்க, ஒரு செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு தடவை நீங்கள் இந்த சேம் விஷயத்த நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்மளோட லைஃப் இன்னும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையிங்காக ஒரு கம்ஃபர்ட் ஜோனு, கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்ல முடியாது, கம்ஃபர்ட் ஜோனுன்னு நம்ம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திருப்பி எந்த வேலையும் செய்யவே மாட்டோம். ஸோ அந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகணுன்ற ஒரு எனர்ஜியில் மந்த்லி ஒன்ஸ் அது கூட நீங்கள் பண்ணலாம். ஓகே, இதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு வீல் ஆஃப் ஃபார்ச்சூனோட கார்டு வேணும். நான் இங்கே ரெண்டு காமிக்கிறேன்னா ரெண்டுமே ஒன்று தான். இது வேறு பேட்டர்ன், இது வேறு பேட்டர்ன். இது மாடர்ன் கார்டு, அது கிளாசிக் கார்டு, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, வீல் ஆஃப் ஃபார்ச்சூனோட ஒரு கார்டு வச்சுக்கிறோம். இந்த கார்டு வச்சுட்டு ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சம் துளசி இலைகள் போடுங்க. தண்ணிக்குள்ளே கொஞ்சம் துளசி இலை போட்டுட்டு இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டை அந்த தண்ணிக்கு மேலே இப்படி வச்சாலும் ஓகே, இல்லை கீழே வச்சாலும் ஓகே. நம்ம யூஸ் பண்ணாத டைமில் எப்போ வந்து நம்ம இந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக உட்காடுறோமோ அப்போ வந்து நம்மளை பார்க்குற மாதிரி வைக்கணும். இப்போ நான் இங்கே நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி என்ன பார்த்த மாதிரி வீல் ஆஃப் ஃபார்ச்சூனை நான் பார்க்குற மாதிரி. அதே மாதிரி ஒரு சின்ன பீஸ் கண்ணாடி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கண்ணாடி தேவை. ஒரு குட்டி பீஸ் கண்ணாடி எடுத்துட்டு அந்த கண்ணாடி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நிற்கிறேன். இப்போ தண்ணி இருக்குன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு வைக்கிறோம், ஒரு சின்ன பீஸ் கண்ணாடி இந்த இடத்துல வைக்கிறோம். வச்சுட்டு இந்த இடத்துல அகர்பத்தியோ இல்லை சாம்பிராணியோ இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி புகை வரக்கூடிய ஒரு இது. ஏன்னா புகை வரக்கூடிய விஷயம் அந்த இடத்துல நடக்கிறப்போ அங்கே வந்து அந்த இடமே கிளென்ஸ் ஆகும். நம்மளோட வேண்டுதல்கள்லாம் நமக்கு அமைய ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க, இந்த சாம்பிராணி ஆன் பண்ணிட்டு இதை வந்து நம்மளை பார்த்த மாதிரி வைக்கணும். இப்போ இந்த இந்த கண்ணாடியில் இந்த சாம்பிராணியை பார்க்கணும். நீங்கள் இந்த கண்ணாடியில் நம்மளும் நம்மளையும் தெரியும், நம்மளும் கொஞ்சம் தெரியும். இந்த சாம்பிராணியோட புகை அதில் தெரியும், கார்டும் தெரியும், வாட்டர், துளசி எல்லாமே நம்மளோட கண்ணுக்கு எல்லாமே விசிபிளாக இருக்கும். அந்த மாதிரி விசிபிளாக இருக்கப்ப நீங்கள் அங்கே உட்காந்துட்டு ஒரு ஐஸ் இதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே சும்மா பாருங்க. நம்ம பார்க்கறதுலே பெரிய எனர்ஜி இங்கே வந்து நமக்கு கிடைக்க போகுது. இந்த வீலா இந்த கார்ட்ஸே வந்து இதுதான். நம்ம பார்க்க பார்க்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் இதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸே நமக்கு கிடைக்கும். ஸோ சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த கார்டை வந்து பாருங்க. பார்த்துட்டு அப்படியே ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு அந் அந்த இமேஜே பார்க்குறீங்க, அப்படியே ஐஸ் க்ளோஸ் பண்ணுறீங்க. ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு என்ன விஷயம்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் எப்படியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதிர்ஷ்டம்னா வந்து நீங்கள் எதை நினைக்கிறீங்க, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த இமேஜ் அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மைண்டில் ஒரு குட்டி படம் மாதிரி ஓட விடுங்க. ஸோ ஒரு ஒரு சின்ன ஒரு சீனரி மாதிரி ஃபுல்லாக ஓட விடுங்க. அந்த இடத்துல நீங்கள் நல்ல உங்களுக்கு கிட நினைச்ச விஷயங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க. ஸோ லைஃப்பில் நெக்ஸ்ட் மூவ் ஆகுது, நல்லா இருக்குது லைஃப்பில், உங் நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறீங்க. ஸோ உங்களால் எவ்வளோ பாசிட்டிவாக நினச்சிக்க முடியுமோ அவ்வளோ நினச்சி முடிச்சுட்டு இந்த வாட்டர் இருக்குல்ல, இந்த வாட்டரை எல்லா பக்கமும் உங்களோட வீட்டில் தீர்த்தம் மாதிரி தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டுட்டு அந்த தண்ணியை துளசியோடு சேர்த்து நம்மளும் குடிச்சிடணும். அதே மாதிரி இந்த சாம்பிராணி வந்து வீட்டில் சாம்பிராணியா ஊதுபத்தியா எப்படி நீங்கள் பண்ணீங்கனாலும் ஓகே, வீட்டில் எல்லா கார்னர்ஸ்லேயும் ஃபுல்லாக காமிச்சிட்டு கொண்டாந்து வச்சிருங்க. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக செவன் டேஸ்க்கு பண்ணணும். அந்த செவன் டேஸ்க்கு பண்ணுறப்ப இந்த டேரட் கார்டும் கண்ணாடியும் அதே இடத்துல தான் இருக்கும். எங்கேயும் பொசிஷன் சேஞ்ச் பண்ண மாட்டோம். டெய்லியும் புதுசு புதுசாக சாம்பிராணி வைப்போம், இந்த தண்ணியும் துளசியும் புதுசாக வைப்போம். வச்சு முடிச்சுட்டு செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த கண்ணாடி எடுத்து உங்களோட பூஜை ஷெல்ஃபில் வச்சுருங்க. இந்த கார்டை வீல் ஆஃப் ஃபார்ச்சூனா உங்கள் கூட வச்சுக்கோங்க. அது நீங்கள் எங்கே வச்சிங்கனாலும் ஓகே, நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் வச்சாலும் ஓகே, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, இல்லை வந்து உங்களோட நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுவீங்க அதிகமாக அப்படின்னா உங்கள் கூட ஹேண்ட்பேக்கில், பர்ஸில், காரில், பைக்கில், இந்த மாதிரி உங்கள் கூட இந்த இந்த கார்டோட எனர்ஜி எப்போவுமே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய சூப்பரான பரிகாரம். இது வந்து நீங்களே பண்ணி உங்களுக்காக வச்சுக்கிறதுனால ஓகே, இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இதை பண்ணி முடிச்சுட்டு செவன் டேஸ்க்கு அப்புறமா உங்களோட ஃபேமிலி மெம்பருக்கு இந்த கார்டை வந்து அவங்கக்கிட்ட கொடுங்க. அவங்க அந்த கார்டை வச்சுக்கிட்டோம் அவங்களோட லைஃப்பில் நல்ல சேஞ்சஸை பார்ப்பாங்க. ஸோ நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய ரொம்ப அருமையான பரிகாரம் இது. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், சேஞ்சஸ் வரும். Thank you.